மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஐயா என்ன மன்னிச்சுங்கய்யா, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்கிறார் ரவி. ஹே, tamilnadu ல எல்லாருமே தொண்டைங்களா இருந்து செயலாற்றக்கூடிய அமைப்புகள். இங்க யாரும் சுப்பீரியரா தன்னை காமிச்சுக்கிறது இல்ல. சாமானிய மக்களோடு மக்களாக இருப்பவர்கள் தான் இங்க அரசியல் செய்ய முடியும். தென்னிந்தியாவுல உங்க பருப்பு எந்த குக்கர்ல வச்சாலும் வேகாது. அப்ப திரும்ப திரும்ப tamilnadu மக்களை இழிவுபடுத்தி பயங்கரவாதிகளை காமிச்சிட்டே இருக்கும் இந்த காவி கும்பல். ஓட்டு மட்டும் நம்ம போட்டு போட்டு வாயை திறந்துட்டு அண்ணாமலை கும்பல்லாம் வந்து உட்காருமா? வானதி சீனிவாசன், பொன்னாரு, அது இது லொட்டு லொசுக்கு சில்ற எல்லாம் வந்து ஓட்டு கேட்பாங்களா? இப்ப எங்களை பார்த்தா எப்படி இருக்கு இந்த கும்பலுக்கு? வணக்கம் தோழர்களே. வாய்க்கு வந்ததை உளறி வசமா சிக்கி அசிங்கப்பட்டு ஆட்டோல ஏறது காவிகளுக்கு ஒண்ணு புதுசெல்லாம் கிடையாதுங்க. காலகாலமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கட்சியை வளர்த்த கும்பல் ஒண்ணு இருக்குன்னா அது இந்த காவி கும்பல் தான். அதுலயும் அன்னைக்கு சவார்கர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆளுநர் ரவி வர இதே பொழப்பு தான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஆளுநர் ரவி சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பை கேட்டு இருக்கிறார். ஐயா என்ன மன்னிச்சுங்கய்யா, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்கிறார் ரவி. இன்னொரு பக்கம் தமிழர்களை இழிவா பேசி தமிழர்கள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி நாலு நாளுக்கு முன்னாடி கொக்கரிச்ச இந்தியாவின் இணையமைச்சரா இருக்கக்கூடிய சோபா இன்னைக்கு டம்முனு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. நான் தமிழர்களை நான் அப்படி சொல்ல வரல, நான் சொல்ல வந்தது இப்படி அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த கும்பலுக்கு இது ஒண்ணும் புதுசு இல்லைங்க. அல்லது ரோசம் சூடு சொரணை எல்லாம் இருந்தா திருத்திக்குவாங்க. இதெல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த கும்பலுடைய வேலையே எதையாவது ஏடா கூடமா பேசிட்டு எக்கு தப்பா சிக்கி புடனிலே புலேர் புலேர்னு வாங்கும் போது கதறிக்கிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும். சவார்கரு ரெண்டு முறை மன்னிப்பு கேட்டாரு. ஒன்னு வெள்ளைக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு விடுதலை வாங்கினாரு. இன்னொன்று இந்தியாக்குள்ள காந்திய கொன்ன பிறகு அந்த வழக்குல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு. சரி போ தொலைஞ்சு அப்படின்னு இவரை மன்னிச்சு விட்டாங்க அந்த குரூப்புங்க. இப்ப புரியுதுங்களா?
மன்னிப்பு கடிதமே வாழ்க்கையா வச்சிருந்தது சவார்கர். அவங்க பேரன் பேத்திங்க எப்படி நேர்மையா இருக்குங்க? நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் சொன்னது சரிதாயா, என்னையா பண்ணுவ அப்படின்னு நம்மள மாதிரி கேள்வி கேட்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதுங்க பூரா கூனி குறுகி நொந்து நூடுல்ஸான ஒரு கும்பல். அவர் தான் அப்படின்னா நம்ம அண்ணன் ஹெச் ராஜா வாயை திறந்தா வம்புல மாட்டுவாரு. அதுக்கப்புறம் டம்முன்னு போய் கோர்ட்லயே காலில் விழுந்துருவாரு. ஹெச் ராஜாவுக்கு காலில் விழுந்து ஒரு பிராக்டிஸ் ஆகி போன ஒரு பழக்கம். சரி, எஸ் வி சேகர் அவரு ஏடா கூடமா ஏதாவது போட்டு உடனே போய் மன்னிப்பு கேட்பாரு. இந்த முறை நீதிமன்றம் சொல்லிச்சு, ஓயாம இடத்தவாது செஞ்சுட்டு வந்து இங்க மன்னிப்பு கேட்டா உன்னை விட முடியுமா, எல்லாத்துக்கும் உன்னை மன்னிச்சு விட முடியுமா அப்படின்னு கழுத்து புடி பிடிச்சிருச்சு. இப்ப மேல்முறையீட்டுக்கு போயிருக்காரு. சரி, எஸ் வி சேகர் தான் அப்படின்னா ஆளுநர் தமிழ்நாட்டுக்குள்ள நான்லாம் அதிகாரம் படைச்சவனாக்கும், நான்லாம் அப்படியாக்குன்னுவாரு. ஹே, தமிழ்நாட்டுல எல்லாருமே தொண்டைங்களா இருந்து செயலாற்றக்கூடிய அமைப்புகள். இங்க யாரும் சுப்பீரியரா தன்னை காமிச்சுக்கிறது இல்ல. சாமானிய மக்களோடு மக்களாக இருப்பவர்கள் தான் இங்க அரசியல் செய்ய முடியும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுல இவரு நான் பொன்முடி இவங்களுக்கெல்லாம் நான் இது பண்ண மாட்டேங்க, எனக்கு என்ன இதா ஒரு ஊழல்வாதிக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு யோக்கியவாதி பேசினாரு. அப்புறம் உச்ச நீதிமன்றம் கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிச்சு, வச்சு செஞ்சுச்சு. உனக்கெல்லாம் யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, யார் அதிகாரம் கொடுத்தது, உனக்கு சட்டம் தெரியுமா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு பிடிச்சு. ஆனா அதுதான் நம்ம நமக்கு தான் நாக்க புடுங்குறது, அதுங்களுக்கெல்லாம் சாதாரணம் தான். நேத்து இவருக்காக வாதாடினவர் ஐயா அவர் பேச்சுக்கு நான் போலையா, அவர் ஏன் இப்படி பண்ணாருனே தெரியலையா அப்படின்னு உச்ச நீதிமன்ற மிக முக்கியமான லாயர் அட்டார்னி ஜெனரல் அவர் வந்து சொல்றாரு, அவர் கருத்துல நான் முரண்படுறேன், ஆனா அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல, ஏன் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக பேசினான்னு தெரியலைங்கயா அப்படின்னு அவர் நேத்தே காலில் விழுந்துட்டாரு. அட்டார்னி ஜெனரல் நேத்தே வெங்கட்ரமணி காலில் விழுந்துட்டாரு. இன்னைக்கு வந்து இவர் விழுந்திருக்காரு. நம்ம R S S Ravi, rummy Ravi ரொம்ப ஓவரா நான்லாம் பயங்கரமான அதிகாரத்துலன்னா அதுக்கும் நேத்து கொட்டு வச்சாங்க. இங்க பாரு, நீ ஒரு டம்மி தலைவர் தான், ரொம்ப ஆடாதன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. நீ ஒரு டம்மி தலைவன், நீ வந்து நியமிக்கப்பட்ட ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அவங்க முன்னாடி நீ ஒரு டம்மி பீஸ், அந்த மாநிலத்துக்கு நீ ஒரு டம்மி தலைவரா இருக்க, அதோட புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக போற வாதாடின அட்டார்னி ஜெனரலை பார்த்து அவர் என்னதாயா செஞ்சிட்டு இருக்காரு, யார் இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்தை மீறி பேசிட்டு இருந்தானா அவருக்கு என்ன சட்டமா தெரியுமா அப்படின்னு அசிங்கப்படுத்திச்சு. சட்டமும் தெரியாது, அந்த ஆளு என்ன செய்யறாருன்னே அந்த ஆளுக்கு தெரியாது ஐயா அப்படின்னு அசிங்கப்படுத்தி, ஒரு நாள் தான் டைமு, ஒழுங்கா உன் ஆளை வந்து பதில் சொல்ல சொல்லு, நாளைக்கு வந்து எனக்கு பதில் சொல்லியிருக்கணும் அப்படின்னா ராத்திரியோடைய ராத்திரியா காலில் விழுந்து கதறி இருக்காரு நம்ம ரம்மி ரவி. காலில் விழுந்து கதறி இருக்கிறார். ஏங்க, நீங்க ஆளுகிற ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு எடுபடியாருங்க, நாங்க வேணாம்னு சொல்ல அது உங்க விருப்பம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை நாங்க வந்து சஃபர் பண்ணி அவங்கள காயப்படுத்தி அவங்க சட்டத்திட்டங்கள்லாம் மதிக்க மாட்டோம்னா வேற ஆளை பார்க்கணும். அந்த நாளுக்கு நைட்டோட நைட்டா போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு காலையில கோர்ட்டு திறந்தோடனே மன்னிப்பு தான். ஆளுநர் வந்து தெரியாம செஞ்சுட்டாராம், ஆளுநர் வந்து ஏதோ யோசனையில செஞ்சுட்டாராம், அவர் மன்னிப்பு கேட்டுக்கிறாரு அப்படின்னு. ஏன் இந்த அறிவு நேத்தெங்க போச்சு? ஊழல்வாதி அவருக்கு நான் ஏன் போடுறேன் அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிச்சுல. ஒரு ஊழல் பெருச்சாளிகளின் கூடாரத்துல நின்னுகிட்டு பிஎம் கேர் ஊழலு, பங்கு பத்திர ஊழலு, தேர்தல் பங்கு பத்திரத்துல எட்டாயிரம் கோடி ஊழலு, தெரு தெருவா பொறுக்கி தின்னீங்கல்ல காசை, மொத்தமா கஜானாவுல சேர்த்தீங்கல்ல. உங்க ஊழல்வாதிங்க எத்தனை பேர் மாட்டிருக்கானுங்க? ஆ மொத்த ஊழல் பெருச்சாளிகளும் ஒரு கூடாரத்துக்குள்ள இருந்துகிட்டு கார்பரேட்டு கிட்ட புடுங்கி தின்னுட்டு, சின்ன சின்ன தொழில் முதலாளிகள்கிட்ட புடுங்கி தின்னுட்டு, ஈடியையும் ஐடியையும் வச்சு மிரட்டிட்டு நீங்க யோகிய புருஷர்களாக நடந்துக்குவீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். நாஜி அப்படின்னு ஓட விட்டு அடிச்சதுல இன்னைக்கு காலையில கதறிக்கிட்டு மன்னிப்பு கேட்டாரு நம்ம ஆர் எஸ் எஸ் ரவி. நம்ம ரம்மி ரவி மன்னிப்பு கேட்டது உடனே இன்னைக்கு மூன்றைக்கு அதே பொன்முடி அவர்களுக்கு அதே மறுத்த ஆர் எஸ் எஸ் ரவி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அந்த பதவியேற்பு விழாவில் மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி அவர்கள் பதவி ஏற்றுக்கொள்கிறார். என்ன நினைச்சாங்க? எது வேணாலும் நாங்க செய்வோம், நாங்க தலையாட்டிட்டு போவோம்னு நினைப்பா? தென்னிந்தியாவுல உங்க பருப்பு எந்த குக்கர்ல வச்சாலும் வேகாது, இந்த கும்பல் நினப்புல வச்சுக்கணும். அப்ப கடைசியில இன்னைக்கு பதவியேற்பு முடிஞ்சு போச்சு, அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போனா ஆர் எஸ் எஸ் ரவிக்கு எதுக்கு இப்படி புடனில பொள்ளையர்னு விழுக போகுது? அப்ப அசிங்கப்பட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி தன் பதவியை காது பாதுகாத்து வச்சுக்கிட்டார். கேடு கெட்ட பழப்புங்க அதெல்லாம். சரி, இவர் தான் இப்படின்னா இன்னொரு அம்மா சோபா கரந்தலாஜே அப்படின்னு ஒரு இணையமைச்சர், ஒன்றிய இணையமைச்சர் கர கர்நாடகத்துக்காரங்க. கர்நாடகத்துல போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் அதை விட கேடுகட்ட போராட்டம். என்ன போராட்டம் தெரியுங்களா? இப்போ இஸ்லாமியர்கள் நோன்பு இருக்கிற காலம், அவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. நோன்பு இருந்து கடவுளுக்கு விரதம் இருந்து நாற்பது நாள் ஏழை எளிய மக்களை போல நாமளும் விரதம் இருக்கணும். இந்த இது முடியும் போது அத்தனை பேருக்கும் வந்து ஈகை திருநாள், நம்ம கிட்ட இருக்கிறதுல ஒரு பங்கு ஏழை எளிய மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு சொந்தக்காரனுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு கொண்டாடுற ஒரு பண்டிகை. ஒரு பண்டிகையே ஈகை திருநாள் கொண்டாடுறாங்க. அவங்க அங்க பாங்கு ஒழிச்சுக்கிட்டு சாமி கும்பிட ரெடி ஆயிட்டு இருக்கும்போது இங்க ஒருத்தன் ஜெய் ஸ்ரீராம்னு பாட்டை போட்டிருக்கான். அனுமாரை பத்தி ஏதோ ஒரு பாட்டை போட்டு விட்டுருக்கான் பக்கத்துல இருந்த சங்கி. அப்புறம் அதை ரெண்டு சின்ன பசங்க போய் கேட்கறாங்க, ஏங்க அங்க தொழுகை நடந்துட்டு இருக்கலங்க, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பாட்டு போடலாம் இல்லைங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சத்தமா பாட்டை வச்சிருக்கான். அப்புறம் அடிதடி ஆகி போச்சு. அதுக்குதான் இந்த சங்கிகள்லாம் அதை அரசியலா வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்துதுங்க. போராட்டம் நடத்தி சிக்கிருச்சு இந்த சங்கி பூரா சிக்குது. அதுல பேட்டி கொடுத்த இந்த இணையமைச்சர் சோபா சங்கி இருக்குல்ல, அது என்ன பேசுதுன்னா, சமீபத்துல பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபேல ஒரு வெடிகுண்டு விபத்து நடந்தது. அதை யாருக்கும் பலி கிடையாது, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் உடஞ்சுது, அவ்வளவுதான். அந்த குண்டு வச்சவங்கள பிடிச்சதா சொல்றாங்க. இவங்க எவ்வளவு தூரம் பிடிச்சாங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு இஸ்லாமியரை பிடிச்சி போட்டு இவர் தான் குண்டு வச்சான்னு சொல்றதுக்கு கேட்க நாதியத்து போயிருக்காங்க. இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்டு விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற உழைக்கிற மக்கள் கேட்க நாதியத்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க யாரை வேணாலும் குற்றவாளியா பயங்கரவாதியா சொல்லிட்டு போகலாம், அது அங்க நடந்துட்டு இருக்கு. இங்க போராட்டத்துக்கு வந்த இந்த அம்மா சோபா, சங்கி சோபா, இணையமைச்சர் சங்கி சோபா வந்தோம்னா போராட்ட வேலையை முடிச்சுட்டு போகணும்ல. இன்டர்வியூ கொடுக்குறாங்களா, அதுல என்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள்லாம் யாரு? பயங்கரவாதிங்க, தீவிரவாதிங்க, அவங்க தான் வந்து இங்க பெங்களூர்ல குண்டு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல டெல்லிக்காரங்க எல்லாம் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்ன்றாங்க. அவங்கள இங்க இருக்கிற காங்கிரஸ் அரசு வேடிக்கை பாக்குதுன்றாங்க. அதோட கேரளாக்காரங்க என்ன பண்றாங்களா, அவங்க தான் இங்க ஆசிட் அடிக்கிறாங்க, மக்கள் மேல ஆசிட் வீச்சுறாங்க அப்படின்னு ஒரு கேவலமான பொய்யான ஒரு விஷயத்தை ஒரு இணையமைச்சர் தன் பதவிக்கு கூட அழகு இல்லாம பேசுறாங்க. இது கடுமையான விமர்சனத்தை இந்தியா முழுவதும் உருவாக்குது. ஒரு பக்கம் பார்த்தா கெஜ்ரிவால் ஆள்ற மாநிலம் டெல்லி, அங்க இருக்கிறவங்க பாகிஸ்தான் சப்போர்ட்ரு. கேரளாவுல கம்யூனிஸ்டுகள் ஆள்றாங்க, அங்க இருக்கிறவங்களாம் ஆசிட் அடிப்பாங்க. தமிழ்நாட்டுல திமுக ஆளுது, இங்க இருக்கிறவங்களாம் குண்டு வைப்பாங்க. சொன்ன உடனே தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை தலைவர்களும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. எல்லா தலைவர்களும் கடுமையா எதிர்க்கிறாங்க. எடப்பாடியாரை எதிர்க்கிறாருன்னா பாருங்களேன், எல்லா தலைவர்களும் கடுமையா எதிர்த்த உடனே பம்மா ஆரம்பிச்சிருச்சு இந்த அம்மா. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாருங்க பாருங்க, உங்க பம்மாத்து வேலையில இங்க ஜெயிக்காது, கர்நாடக மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் பிரிச்சு விடுற பிரிவினைவாத பேச்சு ஒருபோதும் வெற்றி அடையாது. மக்கள் ஒற்றுமையான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, சமூக நல்லிணக்கம், இதுக்கு எதிராக ஒரு இணையமைச்சர் பேசலாமா அப்படின்னு இவர் கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டதோட இல்லாம நாலு இடத்துல அவர் மேல கேஸ் வழக்கு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்திலேயே வழக்கு கொடுத்தாங்க. இதுல பயந்து போய் ஐயோ அப்பான்னு இறங்கி வந்து டம்முன்னு காலில் விழுந்து மன்னிப்பு. tamilnadu சகோதர சகோதரிகளுக்கு மனசை புண்படுத்துற மாதிரி என் பேச்சு இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதனால தெரியுமா நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா அதுக்கு ஒரு வரலாறு. இந்த கிருஷ்ணகிரி மலைத்தொடர்ல இவங்க நிறைய பேர் வந்து பயிற்சி எடுத்துட்டு இங்க வந்து குண்டு வைக்கிறாங்கன்னு அதால திரும்பியும் சொல்லுது. இப்ப கிருஷ்ணகிரி மலைத்தொடர்ல தமிழ்நாட்டுக்காரங்க பயிற்சி எடுத்து பயங்கரவாதிகளை போய் பக்கத்து மாநிலங்களை குண்டு வைக்கிறாங்க. இதான இந்த பொம்பளை சொல்றது, அது எப்படி சரியா இருக்கும்? அப்ப திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பயங்கரவாதிகளை காமிச்சிட்டே இருக்கும் இந்த காவி கும்பல். ஓட்டு மட்டும் நம்ம போட்டு போட்டு வாயை திறந்துட்டு அண்ணாமலை கும்பல்லாம் வந்து உட்காருமா? வானதி சீனிவாசன், பொன்னாரு, அது இது லொட்டு லொசுக்கு சில்றா எல்லாம் வந்து ஓட்டு கேட்பாங்களா? இப்ப எங்களை பார்த்தா எப்படி இருக்கு இந்த கும்பலுக்கு? எங்க மக்கள் வாழ்க்கையோட போராடுறது மட்டும் இல்லைங்க, நேர்மையான அரசியலோடு நிக்கிறவங்க. மதம் வேற, இங்க அரசியல் வேற என்பதுல தெளிவாக இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். உங்க கூட சேர்ந்திருக்கிற அரசியல் சில்லறைகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை எடை போடக்கூடாது. அதுலயும் திரும்ப அந்த அம்மா சொல்லுது, கிருஷ்ணகிரி மலைப்பகுதியில நாங்க பிராக்டிஸ் எடுத்து மக்கள் போய் குண்டு வைக்கிறாங்களாம். இது தமிழர்களை இழிவுபடுத்துற வேலை. அதோட இல்லாம அந்த சங்கி சோபா சொல்லுது என்னவா, ஆஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க தமிழ்நாட்டுல இந்துக்களுக்கும் பிஜேபியினருக்கும் எதிராக அரசியல் செய்யறீங்க. ஏ நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது தமிழ்நாட்டுல, அட்ரஸ் இல்லாத கும்பல் நீங்க எல்லாம். அதை உங்க மேல வந்து இது பண்றது? இங்க இந்துக்கள் நாங்க தாங்க. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் வேற, இந்துக்கள் வேற. நாங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கோம். கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், சமணர்கள் எல்லாம் ஒற்றுமையா அண்ணன் தம்பியா இருக்கோம், பார்சிகள் வரைக்கும். ஆனா நீயே எல்லாத்தையும் பிரிச்சு விட்டு உள் வேலை பாக்குறவன். ஒண்ணு நாங்க அடிச்சு ஓடம் கட்டி வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த உருட்டெல்லாம் உருட்டக்கூடாது சங்கி சோபா. ஓ அரசியலை தாண்டி நாங்க அரசியலுக்குள்ள இருந்தவங்க. ஆஹ் அப்புறம் சொல்றாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இங்க குண்டு வச்சுட்டாங்களாம். ஒரு ஆண்டுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, tamilnadu அமைதி பூங்கா, tamilnadu அமைதியான மாநிலம்னு. அதை கெடுத்து ஓட்டு பொறுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு அண்ணாமலை கும்பல் களத்துல இறங்கியிருக்கு. ஒரு கலவரத்தை தூண்டி அதை ஓட்டா மாத்துறதுக்கு அண்ணாமலை கும்பல் களத்துல இறங்கியிருக்கு. அதுதான் அதுல ஒரு பீஸ் தான் இந்த சோபா என்கிற சங்கி. இதெல்லாம் பார்த்து நாங்க உடனே மிரண்ட மாட்டோம், அல்லது ஐயோ அப்பான்ற மாட்டோம். உன்ன மாதிரி எத்தனையோ அரசியல் அதுல பார்த்தாச்சு, அடிச்சு சும்மா சதற வச்சு ஓட விட்டுருவோம். சோ நீ இதுவும் மன்னிப்பு கேக்குது. அரசியலுக்கு எப்போதுமே லாயக்கு இல்லாத இந்த கும்பல் மன்னிப்பு கேட்கறது மட்டும்தான் தொழிலா வச்சிருக்கு. காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் tamilnadu. காவிகளை அட்ரஸ் இல்லாதவர்களை செய்வதற்கான வேலையை களத்தில் இருந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஞாபகத்துல வைங்க.